இது வந்து ஒரு சாதாரண ஸ்ரீலங்கன் டீம். அந்த காலத்துல ஒரு முரளிதரன், ஒரு ஜெயசூர்யா, ஒரு சமிந்தா வாஸ், ஒரு ஜெயவர்தன அந்த டீம் கிடையாதுங்க அது.
ம், ம், ம். சங்கக்காரா, ஜெயவர்தனே.
இதுல பாதி பேரு ஒரு மேட்ச்ல ஆடுறவன் அடுத்த மேட்ச்ல ஆடுறது கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி சீரீஸ் அர்த்தமே இல்லாத சீரீஸ் நடத்துறதே எனக்கு கேள்விக்குறியா. இந்த பைலேட்ரல் சீரீஸ்ங்கிறதே பாதிக்கு மேல அர்த்தமற்ற விளையாட்டு சீரீஸா ஆயிடுச்சு. மோட்டிவேஷனும் கஷ்டங்க. சீனியர் பிளேயர்ஸ்க்கோ, Rohit Sharma க்கோ, விராட் Kohli க்கோ இந்த மாதிரி ஒரு மீனிங்லெஸ் சீரீஸ்ல மோட்டிவேஷன் அவங்கள தங்களை வந்து தயார்படுத்தி மோட்டிவேட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கடினம். Anybody has to be given time. நீங்க ஒரு சீரீஸ் ரெண்டு சீரீஸ்ல வச்சு இவர் நல்ல கோச் நல்ல கோச் இல்ல அப்படிலாம் முடிவு எடுக்க முடியாது. ஸோ Gambhir சாப்பல் மாதிரி இருப்பாரா, சாஸ்திரி மாதிரி இருப்பாரான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
Gautam Gambhir இந்திய கிரிக்கெட் டீமோட பயிற்சியாளர் ஆனதுக்கு அப்புறம் முதல் சீரீஸ் நம்ம Sri Lanka போயிருந்தோம். T20 ஓரளவுக்கு நம்ம நல்லாவே ஆடி இருந்தோம். ஆனா ஒன் டே பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சீரீஸை வந்து இழந்திருக்கோம். என்ன தப்பு பண்ணாங்கன்னு பாக்குறீங்க சார்? இந்தியன் கிரிக்கெட் டீம் என்ன தப்பு பண்ணிருக்காங்க?
இல்லைங்க, இது வந்து நம்ம டீம்ல வந்து ஒரு செட்டில்டு லுக்கே எனக்கு யார் யாரு எங்கெங்க ஆடுவாங்கங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் நடக்குது. எதை நோக்கி எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்றாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த இலங்கை அணியிடம் தோல்வி அடைவதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஏன்னா இந்த அணி மிகவும் பலவீனமான ஒரு அணி.
ம்.
அவங்க அந்த T20ல பாத்தீங்க 3 பேட்டிங் கொலாப்ஸ். அந்த டாப் 4 பேட்ஸ்மேனுக்கு அப்புறம் யாருமே வந்து 30 ரன் 40 ரன் அடிக்கிறது கூட ஆள் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு டீமிடம் போய் தோல்வி அடைவதுங்கிறது வந்து it's a very disappointing performance. நேற்று ஃபார் இன்ஸ்டன்ஸ் ரிஷப் பந்தினுடைய பர்ஃபார்மன்ஸும் பலர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இண்டிவிஜுவலா பார்க்க வேண்டியதில்லை, பட் டெஃபினட்டா இது ஒரு டிசப்பாயிண்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண ஸ்ரீலங்கன் டீம். அந்த காலத்துல ஒரு முரளிதரன், ஒரு ஜெயசூர்யா, ஒரு சமிந்தா வாஸ், ஒரு ஜெயவர்தன அந்த டீம் கிடையாதுங்க அது.
ம், ம், ம். சங்கக்காரா, ஜெயவர்தனே.
இதுல பாதி பேரு ஒரு மேட்ச்ல ஆடுறவன் அடுத்த மேட்ச்ல ஆடுறது கிடையாது.
ம், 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 ம்.
கன்ஃபர்ம்டு 100% சர்டனிட்டி இந்த ஸ்ரீலங்கன் டீம்னு சொல்றவங்களே 3-4 பிளேயர்ஸ் தான். மீதி எல்லாரும் ஒரு மேட்ச் ஆடுறாங்க, அடுத்த மேட்ச் அவுட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டீம்கிட்ட நீங்க போய் தோல்வி அடைகிறது தொடருங்கிறது வந்து disappointing start. But of course இது வந்து இனிஷியல், இது இந்த சீரீஸ் ஒன்றும் தோத்ததுனால ஒன்றும் பெருசா ஆக போறது இல்லை. பட் அது வந்து வருத்தம் அளிக்கிற ஒன்றுதான்.
சார், பட் சீனியர் பிளேயர் பொறுத்த வரைக்கும் விராட் Kohli யோட இந்த பர்ஃபார்மன்ஸ் இந்த சீரீஸ்ல அவர் ஆடின விதம் அப்படின்றது நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. ஏற்கனவே கௌதம் கம்பீருக்கும் விராட் Kohli க்கும் இறுதியில் நடக்கக்கூடிய அந்த ஒரு மோதல் இன்னும் தொடருதா அப்படின்ற அந்த ஒரு பொதுவான கேள்வி, சமூக வலைதளங்களில் எழக்கூடிய கேள்விக்கு ஒரு விளக்கத்தை பெறறதுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்லைங்க, நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி சீரீஸ் அர்த்தமே இல்லாத சீரீஸ் நடத்துறதே எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. இந்த பைலேட்ரல் சீரீஸ்ங்கிறதே பாதிக்கு மேல அர்த்தமற்ற விளையாட்டு சீரீஸா ஆயிடுச்சு. ஏதோ அந்த போர்டு பணம் பண்ணணும், அதுக்கு India உதவணும், இல்லைன்னா அவங்களுக்கு காசு வராது. அந்த அடிப்படையில நடத்தப்படும் இந்த பைலேட்ரல் மீனிங்லெஸ் பைலேட்ரல் சீரீஸ் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஸோ இதுல வந்து மோட்டிவேஷனும் கஷ்டங்க. சீனியர் பிளேயர்ஸுக்கோ, Rohit Sharma க்கோ விராட் Kohli க்கோ இந்த மாதிரி ஒரு மீனிங்லெஸ் சீரீஸ்ல மோட்டிவேஷன் அவங்கள தங்களை வந்து தயார்படுத்தி மோட்டிவேட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ ஆக்சுவலா இன் வே நீங்க மற்ற ஜூனியர் பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ T20ல இவங்கெல்லாம் விலகிட்டாங்க. ஸோ அதனால நீங்க ஒரு யங்கர் செட் ஆஃப் பிளேயர்ஸ் அனுப்பிச்சிங்க, ஓகே. இதுக்கும் பாசிபிளி அதே பண்ணிருக்கலாம். ஸோ ஒன்னும் குறைஞ்சு போயிருக்காது. இவங்க தோக்குறதுக்கு அவங்க தோத்துட்டு வந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
அவங்க மொமெண்டமாச்சும் அப்படியே இருந்திருக்கும். அந்த மொமெண்டமாச்சும் அப்படியே கண்டினியூ ஆயிருக்கும்.
நிச்சயமா. பட் எனக்கு என்னன்னா, Gautam anybody has to be given டைமுங்க. நீங்க ஒரு சீரீஸ் ரெண்டு சீரீஸ்ல வச்சு இவர் நல்ல கோச் நல்ல கோச் இல்ல அப்படிலாம் முடிவு எடுக்க முடியாது. ராகுல் திராவிடுக்கும் சில சீரீஸ்ல வந்து பின்னடைவுகள் ஏற்பட்டன. ஸோ அதெல்லாம் வந்து ஏத்துக்கணும். ஸோ கம்பீருக்கும் டைம் கொடுக்கணும். அவர் ஒரு எமோஷனல் பிளேயராகவும் இருந்திருக்காரு, இப்போ கோச்சாவும் அந்த மாதிரி தான் இருப்பாரு. ஸோ அதை வந்து எப்படி பேலன்ஸ் அவுட் பண்ண போறாங்க, அது வந்து எப்படி பிளேயர்ஸோட எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல
பட் அந்த அணுகுமுறை சரியா சார்? ஒரு Sports மேனா அந்த அணுகுமுறை, ஒரு பிளேயரா இருக்கிறப்ப ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரா இருக்கிறாரு. இப்போ ஒரு கோச் அப்படின்றப்ப இத்தனை டீமை வந்து அவர் கண்காணிக்கணும், இத்தனை பிளேயர்ஸை வந்து அவர் ஒவ்வொருத்தரா மானிட்டர் பண்ணணும் அப்படின்றப்ப இந்த அணுகுமுறை சரியா இருக்குமா?
ரெண்டு விஷயங்க. ஒவ்வொரு நாட்டினுடைய பிளேயர்ஸினுடைய மென்டாலிட்டி வேற. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. India வை பொறுத்த வரைக்கும் ரவி சாஸ்திரியை தவிர்த்து ஒரு எமோஷனல் கோச் சமீப காலத்துல இருந்ததில்லை. நம்ம ஹிஸ்டாரிக்கலா பார்த்தாலே வந்து அது ராகுல் திராவிடா இருக்கட்டும், கேரி கர்ஸ்டனா இருக்கட்டும், ஜான் ரைட்டா இருக்கட்டும், அன்சுமன் காய்க்வாடா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப பேலன்ஸ்டு காம் பீப்புள். அவங்களுடைய தலைமையின் கீழே தான் நம்ம பார்த்தாக்கா மேக்சிமம் சக்சஸ் India வுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு கேப்டனாக கூட MS Dhoni போன்ற ஒரு காம் கேப்டனுக்கு சக்சஸ் வந்திருக்கு. ஸோ எனக்கு என்னன்னா, எஸ் கிரெக் சாப்பல் இருந்தாரு, அவரும் எமோஷனல் மேன், அது எங்க போய் முடிஞ்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இவர் எக்ஸப்ஷன், இந்த ஒரே ஒரு எக்ஸப்ஷன் ரவி சாஸ்திரி. அவர் கொஞ்சம் எமோஷனல் டைப்பு, பட் அவரால் ரிசல்ட் கொடுக்க முடிந்தது. ஸோ Gambhir சாப்பல் மாதிரி இருப்பாரா சாஸ்திரி மாதிரி இருப்பாரான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சரி, இப்ப இங்க பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டிருந்தீங்க, ஒரு பிளேயருக்கு வந்து ஒரு நிலையான இடம் கொடுக்கல, மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்ப லாஸ்ட் மேட்ச்ல கூட Rishabh Pant வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு, Riyan Parag வந்து புதுசா ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இதை இந்த மாதிரி எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாம் பண்றது சரியா?
இப்போ இந்த பைலாட்டரல் சீரீஸ்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலன்னா எங்க பண்றது? இது ஒரு மீனிங்லெஸ் சீரீஸ்ங்க, அர்த்தமற்ற ஒரு சீரீஸ். இதுல ஜெயிக்கிறது தோக்குறதுலயும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த போர்டுக்கு காசு வரணும், அதுக்காக போய் ஆடிட்டு வராங்க, அவ்வளவுதான். ஸோ இங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலன்னா நீங்க எங்க வேர்ல்ட் கப்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும்? முடியாது. ஸோ எதை வேணா இப்போ பண்ணட்டும். அப்புறம் பங்களாதேஷோட ஒரு சீரீஸ் வரும், அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது ஒரு சீரீஸ் வரும். இதுல எல்லாத்தையும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சு அப்படியே அந்த டீமை. பட் எஸ், என்ன ஆகுதுன்னா அந்த பூல் ஆஃப் பிளேயர்ஸ் பெருசாயிட்டே போகும். முன்னாடி எல்லாம் ஒரு 7-8 பிளேயர் டீம்ல சர்டன்டியா இருப்பாங்க, 2-3 பிளேயர் மாத்தி மாத்தி வருவாங்க. இப்போ ஒவ்வொரு போட்டியிலும் 4 பேர் 5 பேர் மாறுறாங்க. போலிங்லயும் மாறுறாங்க, பேட்டிங்லயும் மாறுறாங்க, பேட்டிங் ஆர்டரும் மாறுது. இப்ப நம்பர் 4னா இவர் தான் நம்பர் 4, 5 வருஷத்துக்கு அவர் தான் இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். பட் இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா எவ்ரி மேட்ச் யாரு ஓப்பனிங் காம்பினேஷன் நீங்க எடுத்து பாருங்க, எவ்வளவு ஓப்பனிங் காம்பினேஷன் இருக்கு, எவ்வளவு பிளேயர்ஸ் நம்பர் 3ல பேட் பண்ணிருக்காங்க, நம்பர் 4ல பேட் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா முன்னாடி விட அதிகமாயிருக்கு. பட் அது உலக அளவுலயும் ஓரளவுக்கு அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. எல்லா அணிகளுக்குமே இந்த ரொட்டேஷன் பாலிசி ஃபாலோ பண்றாங்க, இன்ஜுரி ஒர்க்லோட குறைக்கணும்னு பாக்குறாங்க. ஸோ கேமே மாறிட்டு இருக்கு. ஸோ அதனால India ல மட்டும்தான் இப்படி நடக்குது, Gambhir இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு சொல்ல முடியாது. We just have to give it time.
Sir, but நீங்க சொன்ன மாதிரி டைம் எடுக்கணும், ஒவ்வொரு இது மாதிரியான சீரீஸ்ல தான் இது மாதிரி டெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொன்னக்கூடிய கருத்துக்கள் ரொம்ப வேலிடான பாயிண்ட் சார். பட் சாம்பியன்ஸ் டிராபியும் வருது, அதை நோக்கி நம்ம தயாராகிட்டு இருக்கப்ப எவ்வளவு தூரம் இது மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆட போறோமா சாம்பியன்?
நம்ம சாம்பியன்ஸ் டிராபி வரப்போகுது சார்,
ஆடுறோமா? எங்க நடக்கும்?
ஆடுவோம் நினைக்கிறேன் சார்.
சரி, போட்டிகள் வந்து பாகிஸ்தான்ல நடக்கிறதா இருக்கு. அதுக்கு India வந்து கேட்டிருக்கு, துபாய்க்கு மாத்துங்க, இல்ல வேற எங்கேயாவது மாத்துங்க அப்படின்ட்டு.
Okay
ஏன்னா நாங்க போய் பாகிஸ்தான்ல நம்ம விளையாட முடியாது, அதனால வேற ஊருக்கு மாத்துங்க. இந்த முறை அவங்க என்ன சொல்றாங்க, ஆஸ்திரேலியா ஆடிட்டாங்க, இங்கிலாந்து ஆடிட்டாங்க, நியூசிலாந்து ஆடிட்டாங்க, நீங்க ஏன் ஆடக்கூடாது? முன்னாடி ஒரு பிரச்சனை என்னன்னா செக்யூரிட்டி சுச்சுவேஷன் சரியில்லைன்னு எந்த நாடும் போகாது பாகிஸ்தான். இந்த இலங்கை டீம் மேல நடந்த அட்டாக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் எந்த அணியுமே அங்க போகல. அப்படி போனா கூட ஏதாவது ஒரு யூத் டீமு இல்லாட்டி ஒரு பி டீம் அந்த மாதிரி தான் போவாங்க. இப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்கம் என்ன சொல்றாங்க, India வுக்கு இந்த மாதிரி துபாயில ஆடுறது வேற எங்கேயாவது ஆடுறதெல்லாம் அனுமதிக்க கூடாது. ஸோ இந்த பிரச்சனையில இது ஓடிட்டு இருக்கு. இது எப்படி போகுங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம விளையாட போறோமா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியும். ஸோ அப்போ அதை பத்தி கவலைப்பட்டுக்கலாம்.
okay sir, okay ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி, நன்றி, thanks.
Thank you sir.